ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சிறப்பான நாளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆடி முதல் நாள். ஸோ வந்துட்டு அப்படியே மனசுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீ வர்ற வெள்ளிக்கிழமை ஃபுல்லாகவுமே அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு கூழெல்லாம் குடிச்சிட்டு வருவோமா, அதெல்லாம் நினைக்கும் போதே அப்படியே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தாங்க அப்படியே செவ்வாய்க்கிழமை, நேற்று வந்து செவ்வாய்க்கிழமைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் எடுத்து தேய்ச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்துட்டு அப்படியே சிங்க்கில் வந்துட்டு சாமி பாத்திரத்தெல்லாம் போட்டு புளியெல்லாம் தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறிடும். அப்புறம் அடுத்து வந்து சாமி ரூமை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் சிங்க்கில் இருக்கிற பாத்திரத்தை நம்ம லைட்டாக விளக்குனாலே போதும், நல்லா பளபளன்னு வந்துருங்க. நல்லா விளக்குன உடனே நம்ம வந்து ஒரு டவலை வச்சு தொடச்சிட்டோன்னு வைங்களேன், அப்படியே ரொம்ப பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ அதனால் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அப்படியே நேற்று ஈவினிங்கே சாமி ரூம்லாம் அப்படியே ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. அப்போ தான் காலையில் எந்திரிச்ச உடனேயே அதிகாலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிடுவேன்னா அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு நார்மலாகவே ஒரு 4:30க்கெலாம் எந்திரிச்சிருவேங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் அப்படின்னா சொல்லவா வேணும். ஒரு 3:45க்கெலாம் எந்திரிச்சிட்டு அப்படியே நல்லா கலர் கோலம்லாம் போட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்றது அது ஒரு தனி சந்தோஷன்னே சொல்லலாம். அதிகாலையில் சாமி கும்பிட்றது இன்னுமே நல்ல சிறப்புங்க. அதனால் ஒரு காலையில் என்ன என்னட்ட பிரசாதம் இருக்கோ அதை மட்டும் வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வடை பாயசம் எல்லாம் செஞ்சு காலையில் சாமி கும்பிடுறது வழக்கம். அதனால் வந்துட்டு காலையில் சுண்டல்லாம் ஊற போட்டு வச்சுருந்தேன்னா அதனால் அதை மட்டும் வச்சு படைச்சி காலையில் ஆடி மாதத்துக்கு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இனிமேல் வந்துட்டு வடை பாயசம்லாம் செஞ்சு காலையில் சாமி கும்பிட்டுக்கிற வேண்டியதுதாங்க. எங்கள் ஊர் வந்துட்டு ராம்நாடு, எங்கள் அப்பா அம்மா ஊர் வந்து ராம்நாடு. ஸோ வந்துட்டு அங்கே வந்து ஆடினாலே வந்து காலையில் எல்லோரும் மட்டன் கடையில் தாங்க நிற்பாங்க. அப்படி தான் எங்கள் ஆடியே போவாங்க. ஆனால் எங்கள் அத்தை ஊர் மதுரைன்றதுனால அங்கே ஃபுல் வெஜிடேரியன் தான். நல்லபடியாக சாமி கும்பிட்டு வடை பாயாசம்லாம் வச்சு படைச்சிட்டு ஈவினிங் போய் அம்மன் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு கூழ் குடிச்சிட்டு வர்றதே ஒரு தனி சுகங்க. என்ன தான் நம்ம வீட்டில் கூழ் செஞ்சாலுமே அந்த அம்மன் கோயிலில் போயிட்டு ஆடி மாதம் கொடுக்குற கூழுக்கு நிகரே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஈவினிங் வந்து சாமி கும்பிடலான் இருக்கேன் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு. நீங்களும் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.